அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல முக்கிய கிரகங்களான சுக்கிரன் ரிஷபராசியிலும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றில் உள்ள சனி, அவரோடு இணைந்த ராகு, ஏழில் உள்ள குரு முதலிய கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக ராசிநாதன் சாதகமாக இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் மனதில் உள்ள எண்ணங்கள் செயல் வடிவத்திற்கு வருங்க. இவ்வளவு நாட்களாக செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த காரியத்தை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் வருமானம் என்பது நன்றாக இருக்குங்க. முயற்சி இருந்தால் எதையும் வெல்லலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. காரணம், முயற்சி ஸ்தானத்தில் உழைக்கும் கிரகங்களான சனி, ராகு இருப்பதோடு குருவினுடைய பார்வையும் கிடைத்து நேர்மறை பலன்கள் கூடுகிறதுங்க. குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும். இதனால் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம குடும்ப சூழ்நிலை என்பது இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. நீங்கள் சொல்வதை குடும்பத்தில் உள்ளவர்கள் கேட்பார்கள். அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே பொருளாதாரம் வந்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்றாற்போல் இருக்குங்க. ஒரு காரியத்திற்கு பல முறை நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். அலைச்சலால் அஜீரணம், உணவு ஒவ்வாமை, கண் நோய்கள், அசதி ஆகியவை ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அதனால் அடிக்கடி டென்ஷன் வருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறில் சுக்கிரன் இருப்பதால் மனதில் கவலை வாட்டிக்கொண்டே இருக்குங்க. ஒவ்வொரு அடி நடக்கும் போதும் கவனித்து நடந்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான தனுசு ராசினியர்களுக்கு குரு, சனி மற்றும் ராகு ஆகிய மூவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்களினால் நன்மை எதுவும் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் போதிய அளவிற்கு வருமானம் இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்றபடி சற்று அதிகமாகவே இருக்கும். ஆதலால் சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் பண பற்றாக்குறையும் ஏற்படாது. அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்துங்க. ஔஷத காரகரான புதன் அனுகூலமாக இருப்பதால் எளிய சிகிச்சையினால் நிச்சயம் உங்களுக்கு குணம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள், குறிப்பா புதனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு உறுதியளிக்குது. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் சென்று வர வேண்டிய அவசியமும் ஏற்பட இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு நிலை கொண்டுள்ளதால் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே உள்ள ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் மனதிற்கு நிம்மதியை அளிக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திரையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சனி பகவான் ராகு சேர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக கும்பராசியில் நிலை கொண்டுள்ளதால் அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியையும் உற்சாகத்தையும் அளிக்குங்க. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு ஒன்றை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவையும் கிடைக்க இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் இந்த ஆடி மாதம் முழுவதுமே நல்ல லாபம் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள், கிளைகள் ஆகியவற்றை திறப்பதற்கு உறுதுணையாக சஞ்சரிக்குதுங்க. முக்கிய கிரகங்கள் அனைத்தும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் வருமானம் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்குங்க. சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் இல்ல, புதிய வாய்ப்புகள் அளவோடு கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளி மாநிலங்களுக்கும் வெளியூர்களுக்கும் சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. இவற்றின் காரணமாக வருமானம் சற்று உயருங்க. இருந்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகவே பணவரவு இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சூரியன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. கட்சியில் செல்வாக்கு உயருங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பாங்க. அரசியல் கட்சியிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருங்க. அதனால் மன நிம்மதி குறைந்து சுபபலம் ஏற்பட்டு மதில் மேல் பூனையாக நிம்மதியற்று வருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்று கூறுவார்களே, அதே போன்ற மனநிலைதான் உங்களுக்கு. எந்த நிலையை நாம் தேர்ந்தெடுப்பது என தெரியாமல் அவதியுறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை மாற்ற இருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த புதனும் இதர கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவியும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. தேர்வுகள்ல சரியான விடைகளை நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ்வீங்க என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான செவ்வாய் ஓரளவே அவங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் உண்டுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு புதன் 8இல், சுக்கிரன் 6இல், சஞ்சரிப்பதால பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். தாயாரையும் பெருமாளையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். முடிந்தால் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று மாரியம்மனை தரிசித்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.